இறைநிலை என்பது இப்படித்தான் இருக்கிறது என்று அதை சரியாக தெரிந்து கொண்டால் அதை நினைக்கும் போது மனிதன் என்ன ஆகிறான்? இறைநிலையாகவே மாறுவான். ஏன்னா இறைநிலையே தான் அணுவாகி அணுக்கள் கூடி அண்டங்களாகி அந்த அணுக்களில் வர்ற அலையும் காந்தமாகி அந்த காந்தத்தில் வரக்கூடிய அலையே மனமாகவும் இருப்பதனால மனிதன் அந்த நிலைக்கு போக முடியும் என்றதை பயிற்சியினால் கண்ட பெரியார்களெல்லாம் இந்த தியானத்தை மனதை மனதுக்கு அடித்தளமான இறைநிலையோடு நிறுத்தி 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 பழகி அந்த பயிற்சியின் மூலமாக இறைவனே இறைவனே நானாக இருக்கிறேன், இறைவன்தான் அறிவாக இருக்கிறான் என்றதை உணர்ந்து கொள்வதற்கு ஏற்றவாறு இதை ஏற்படுத்துகிறாங்க தியானத்தை. வாழ்க வளமுடன்.